கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலகம் ஆகிய அலுவலகங்கள் முன்பு தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் சார்பில் திமுக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழக முதல்வரின் மௌனத்தை கலைத்திட ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்திட வேண்டும், சத்துணவு மற்றும் அங்கன்வாடி வருவாய் கிராம உதவியாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள், ஊர்ப்புற நூலகர்கள், செவிலியர்கள், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் உள்ளிட்ட சிறப்பு காலமுறை ஊதியம், தொகுப்பு ஊதியம், மதிப்பூதியம் பெறும் அனைத்து ஊழியர்களுக்கும் வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியமும் ஓய்வூதியமும் வழங்கிட வேண்டும். 21 மாத ஊதியமற்ற நிலுவைத் தொகை, முடக்கப்பட்ட அகவிலைப்படி, நிலுவை பறிக்கப்பட்ட சரண்டர் உள்ளிட்ட உரிமைகளை வழங்கிட வேண்டும். அரசு துறையில் உள்ள காலி பணியிடங்கள் அனைத்தும் காலமுறை ஊதியத்தில் நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தலைமையேற்று நடத்திட உளுந்தூர்பேட்டை தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய வட்ட தலைவர் திரு தாமோதரன் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் வாழ்க!
அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனம் வாழ்க!
அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சங்கம் வாழ்க!
அரசு ஊழியர் ஆசிரியர் ஒற்றுமை ஓங்குக!
ஓங்குக!
மாவட்ட இணைச் செயலாளர் தோழர் சிவன் இந்த போராட்டத்தை வாழ்த்தி பேசுவார்.
தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. இது காரணம் என்னன்னா, நம்ம தமிழக முதல்வர் வந்து ஆட்சிக்கு அமர்றதுக்கு முன்னாடி என்ன சொல்றாரு, நமக்கு வந்து பழைய பென்ஷன் திட்டத்தை கொடுக்கலாம் போலான்னு சொல்லி நம்ம ஆசையை காமிச்சாரு. ஆசையை காமிச்சிட்டு இப்ப என்ன பண்ணாரு, வருஷம் 4 ஆக போகுது, இன்னமும் அதை பத்தி ஒண்ணுமே சொல்லவே மாட்டாரு, வாயை திறக்கவே மாட்டாரு. அவர் வாயை திறக்க வைக்கிறதுக்காக தான் இந்த போராட்டம் நடத்திடுவோம். இந்த போராட்டம் சிறப்படைய தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்பா சும்மா அப்பப்போ வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு அப்பதான் கொஞ்சம் பஞ்சு ஒரு செக்ஷன் அசிஸ்டன்ட்டு என்னது முப்பது எழுதிட்டு நான் போய் அவர் அந்த சங்கத்துக்கு 5 நிமிஷம் வாங்கினா அவர் வேலையே அப்படின்னு தவிர்த்துருக்கணும். இந்த சங்கம் நடத்துறவங்க யாருமே வேற வேலை வெட்டி இல்லாமலோ குழந்தை தெரியாதவங்களோ கிடையாது. அவருக்கு மட்டும் இல்லாம நம்ம இருக்கிற பின்னாடி இருக்கிற அத்தனை சந்ததிகளுக்காகவும் அவங்க கடுமையான உழைக்கிறவங்க. அதனால முதல்ல சங்கவாதிகள்னா அவங்களுக்கு உரிய மரியாதையை எல்லாரும் கொடுக்க நாம ஃபர்ஸ்ட் பழகிக்கணும். சரிங்களா? அவங்க.